ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்துட்டு திருவிழா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நேற்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று நைட்டு வந்து கரகம் பழிச்சிட்டு சாமியெல்லாம் வந்து வீடு வீடாக வருவாங்க. மூணு மரலாளிங்க வருவாங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மணிக்கு வந்து பார்த்தாங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு மூன்றரை இருக்கும். ஏன்னா நேற்று திடீர்னு மழை வந்துருச்சு. நான் முந்தின நாள் வீடியோ எடுத்திருக்கேன், மழை வந்துருச்சு. அதனால் சாமிங்கெல்லாம் லேட் ஆகிட்டு மூன்றரை மணி போல் தான் வந்தாங்க. மூன்றரை மணி போல் தான் வந்தாங்க. அதனால் வந்துட்டு எல்லாம் டயர்டாகி யாருமே இன்னும் வந்துட்டு கிளம்பலையா. அதனால இப்போதான் வந்து கிளம்பியிருக்காங்க. மணி இப்போ எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி. இன்னைக்கு வந்துட்டு ஒன்றாம் தேதி ஜூன் ஒன்று பால் குடம், பால் குடம், அக்னி சட்டி, அப்புறம் அளவு குத்துவாங்களா அதெல்லாம். அதனால இப்போ நாங்கள் எல்லாருமே கிளம்பியிருக்கோம். அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்துட்டு கோவிலுக்கு போக போகிறோம். ஏன்னா வந்து வருஷம் வருஷம் சாதனம் விறகெல்லாம் போடுவோம். நான் வீடியோ எடுப்பேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் இந்த வருஷம் வந்துட்டு என்னால் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல, கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா வீடியோவுமே எடுத்து போடுறேன். இப்போ இவங்க வரதானி வச்சாச்சு. ஓகே, வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காங்க. யார் வந்திருக்காங்கன்னு காட்டுறேன். நல்லா வந்து டிஃபன் செய்யல, சாதம் வடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. அப்புறம் இங்கே வந்து கொஞ்சோண்டு கஞ்சி வச்சுருக்காங்க, உளுந்தங்கஞ்சி. இதெல்லாம் வந்து சாமிக்காக வந்துட்டு எடுத்து வச்சுருக்காங்க. மாலை, அப்புறம் பூ சட்டிக்கு, அப்புறம் எல்லா எல்லா கிட்டத்தட்ட ஒம்பது அக்னி சட்டி வராங்க. அக்னி சட்டிக்குரிய எல்லா பொருளுமே நாங்கள் தான் எடுத்துகிட்டு போகிறோம். சட்டி எடுத்து வச்சுருக்காங்க. ஹாய் சொல்லு. பெரிய அண்ணி, சின்ன அண்ணி. சின்ன அண்ணி வந்துட்டு ம் சின்ன அண்ணி வந்து காப்பு கட்டியிருக்காங்க. அப்புறம் வந்து பெ தம்பி காப்பு கட்டியிருக்கான், பாப்பா காப்பு கட்டியிருக்கான். அவன் மட்டும் காப்பு கட்டல. அண்ணி வீட்டில் மூணு பேருமே காப்பு.
மட்டும் காப்பு கட்டல. என் குட்டி மகேசனை மட்டும்.
நான் என்ன சொன்னாலும் அப்படியே ரெண்டு பேரும் இப்படிதான் உட்காந்துருப்பாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மணி வந்து கரெக்டாக வந்து பன்னெண்டாயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து கோவிலுக்கு போனோம். ஆரிய பண்ணிக்கு இன்னைக்கு எப்படி சாமி வருங்கிறத நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். சும்மா நடந்து வருவாங்கங்க, அதாங்க அவங்க சாமி. இதுல பிடிக்கிறதுக்கு வேற ஆரிய பண்ணி சுமித்ரா அண்ணி வேற. இவனுக்கு நல்லா சாமி வரும். ஆஹ் ஏன் ஏன்னா நான் வந்து அக்னி சட்டி கூட போறதுனால பால் குடத்துனா என்னால் வீடியோ எடுக்க முடியாது. முடிஞ்சா நான் எடுத்து அமுச்சு விட்றேன், வீடியோ போடுறேன். இங்கே வந்துட்டு ஹவி ஹாய் ஹாய் பவா. பவா வந்து காப்பு கட்டியிருக்கா. பவா வந்து நேற்று நைட்டே வந்துட்டா. ஸோ மாமா குட்டி விசாகன் ஹாய் சொல்லுங்க. விசாகன் வந்து தூங்கிட்டு இருக்காப்புல. அவரை ஒரு ஆளை பார்த்துக்கிறதுக்காக இவங்க மூணு பேர் சுற்றி உட்காந்துருக்காங்க. வீட்டில இருந்து கிளம்பி கோவிலுக்கு வந்தாச்சு. கோவிலுக்கு வந்துட்டு தான் ஆற்றுக்கு போகணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் கிளம்பணும். ஓ, அக்னி செடியெல்லாம் அங்க இருக்கா? நான் எங்கே காணான்னு தேடிட்டு இருக்கேன். சொல்லுச்சு. தெரியல. ஏ மண்ணு பயந்துட்டான் சார் கொஞ்ச நேரத்துல.
சரி சரி, அது வீட்டுல இருக்கட்டும். அத்தை இந்த போன்ல எடுக்கிறாங்க.
ம் ஓகே டன்.
அதை கீழே இறக்கி விடுங்க, இல்லைன்னா அதை எடுங்க. ஆ, அதை வச்சிரு.
ஏய் என் தம்பியே வேற லெவல். ஏய் என் தம்பிக்கு ரெண்டு பேருமே வேற லெவலில் இருக்காங்களே. ஆளுக்கு மூணு மூணு மாலை. நெக்ஸ்ட் இதுல வந்து சரணுக்கு தான் வருங்க. அம்மாவுக்கு வந்து சரணை தூக்கிட்டு வராப்புல. எல்லாம் ஏறியாச்சு மேலே. இங்கிட்டு தண்ணி. ஹாய், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இன்னைக்கு பால் குடம்னு சொல்லியிருந்தேன். அதனால ஆற்றுக்கு போகிறோன்னு காலையில் வீட்டிலேருந்து என்ட்ரன்ஸ்லாம் பேசிட்டு போயிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை மணி போல் நாங்கள் போயிட்டோம். போனதுக்கப்புறம் வந்து வீடியோக்காகவே தனி ஃபோன் எடுத்து கொடுத்துருக்காங்க சித்தி, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் என்னோடய ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போயிட்டு சேனல் ஃபோனை மட்டும் கையில் வச்சுருந்தேன். கடைசியாக வந்து வெளிச்சத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா பவர் வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சிட்டேன். நானும் ஆற்றுல இறங்குனதுலேருந்து ஃபோனை வந்து ஆன் பண்ணி பார்க்குறேன், ஆஃப் ஆயிடுச்சு ஃபோன். ஆனால் வீட்டில் சார்ஜர் தொண்ணூறு பர்சன்டேஜ் இருந்துச்சு. நானும் அமுக்கி அமுக்கி பார்த்துட்டு ஆஃப் ஆயிடுச்சுன்னு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ஆற்றுக்கு போனதுலேருந்தே யாருக்கிட்டையும் கேட்கவும் இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்து பால் குடம் எடுக்கிறனால யாருமே ஃபோன் கையில் வச்சுக்கல. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்று பிடிக்கணும். வீடியோ எடுக்கனால நான் மட்டும் ஃபோன் எடுத்துகிட்டு போனேன்னு கடைசியாக பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கட்ட கடைசியாக கொஞ்ச நேரத்தில் மட்டும் சாதனாவை எடுத்துகிட்டு வர சொல்லி வந்து நான் வந்துட்டு வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்னால் எடுக்க முடியல. ஏன்னா என்ன விரவு கையில் வச்சிருக்கனால என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. வீட்டுக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஏழரை மணி ஆயிடுச்சு. அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏழரை மணிக்கு வந்துட்டு கோவிலே பிரசாதம் போட்டாங்க. நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக அண்ணிங்க அண்ணன் பசங்க எல்லாம் இருக்காங்க. சாப்பிட்டுட்டு எல்லாருமே தூங்கிட்டோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க மணி கரெக்டாக பன்னெண்டு ஆயிடுச்சு. இப்போதான் சாமி வந்து ஊர்வலத்துக்காக இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள், நேற்று வராங்க. நேற்றும் சாமி வந்தாங்க நைட்டு. இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள் வந்து சாமி வந்து ஊர்வலத்துக்கு வந்துட்டு இருக்கு. இந்த ஊர்வலத்துக்கு எப்படி சாமி என்ன சாமி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சாமி வரும். கருப்பு சாமி ஒன்று, அம்மன் சாமி ஒன்று வரும். அம்மா வந்து வேண்டியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து பிள்ளைங்களுக்குலாம் ஒவ்வொரு ஆளுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா இந்த மாதிரி சாமி ஊர்வலம் வர்றதை வந்து அந்த செலவு ஃபுல் செலவு வந்து நம்ம வீட்டில் ஏற்றுக்கிடுவோம் அப்படின்ட்டு ஏற்றுக்கணும். பிள்ளைங்க மூணு பேருக்கு கல்யாணம் ஆச்சுன்னா ஆளுக்கு ஒரு கெடா அப்படின்னு சொல்லி ஆடு வெட்டுறேன்னு வேண்டியிருந்தாங்க. போன வருஷமும் அதே மாதிரி கெடா வெட்டினாங்க, இந்த வருஷமும் அதே மாதிரி கெடா வெட்டுறாங்க. அதனால நாளைக்கு வந்து கெடா வெட்டு நாளைக்கு கெடா வெட்டுவாங்க. இன்னைக்கு வந்து இப்போ சாமி வந்துட்டு இருக்கு. அந்த சாமிக்கு ஃபுல் அலங்காரம் வந்துட்டு நம்ம வீட்டு சார்பாக தான் காசு கொடுத்துருக்கோம். அதனால சாமி வந்து இப்போதான் வந்துட்டு இருக்கு. மணி வந்து பன்னெண்டாயிடுச்சு. எல்லாம் தூங்கி எந்திரிச்சு எடுத்துட்டு இருக்கோம். காலையில வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ வந்து எங்க அண்ணன் பையன் வந்து வீடியோ எடுக்க போறான். என்ன டெய்லி இப்போ தொடர்ந்து நாலு நாளைக்கு வந்து சாமி வரும். தேங்காய் வாழைப்பழம் மட்டும் உடைக்கலாம், இல்லை மோர் நீர்ப்பானக்காய் அந்த மாதிரி வைப்பாங்க. நேற்று வந்து நீர்ப்பானக்காய், அது நேற்று ரொம்ப நாலரைக்கு தான் சாமி வந்துச்சு நைட்டு. அதனால இன்னைக்கு நீர் பானக்காலாம் வைக்கல. ஏன்னா எல்லாருமே ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம். ஏன்னா வெயில் வேற, வெயிலில் வேற வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஏன்னா வந்து ஒரு கையில என்னால் பிடிக்க முடியல. ஏன்னா விரவெல்லாம் எடுத்து எடுத்து போட்டனால நானும் கை மாற்றிட்டே இருக்கேன். அதனால வந்துட்டு இப்போ அவங்க சாமி வர்றதை வந்து நான் வீடியோ எடுக்கிறேன். எல்லாரும் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணிக்கே சாமி கிளம்புன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா மணி ஒன்றாக போகுது. இன்னும் சாமி கோவிலை விட்டு கிளம்பல. எல்லார் வீட்லேயும் அவங்கவுங்க தூங்குறாங்க. எங்களுக்கு மட்டும் அலௌன்ஸ் பண்ணிட்டீங்க. மைக் நம்ம வீட்டுக்கு நேராக இருக்கனால ரேடியா இருக்கனால எந்திரிச்சாச்சு. சரி திருப்பி தூங்குனா எல்லாம் தூங்குவோம்னு சரி எல்லாம் உட்காந்து இன்னைக்கு காலையிலேருந்து கோவிலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க.
சரண் அட்ட டைம்ல சரண் அப்ப எழுந்து
ஆ நான் பன்னெண்டு மணிக்கு வீடியோ எடுத்தேன். மணி இப்போ வந்து ஒன்றரை ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து சாமி வந்து தெருவில் வந்து என்ட்ரன்ஸ் ஆயிருக்கு. தம்பி ஒரு நிமிஷம் இருந்தியா. தேங்காய் வாழைப்பழம் அப்புறம் வந்து பூ மாலை. சாமி வந்து பாருங்க வந்திருக்கு.
ரெண்டு கையில புடி.
ம் போ. இப்போ கறி அலசிக்கலாம். பீஸ்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா கறி நம்ம கடையில் ஒரு கிலோ வாங்கினோம்னா எலும்பு இந்த மாதிரி இருக்கும். வீட்டிலே வெட்டினனால நமக்கு தேவையானதுபடி போட்டிருக்காங்க. ம் காலையிலே கட கட கடன்னு வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. கறி ஆட்டுக்கறி அலசியாச்சு, சிக்கன் அலசியாச்சு. நான் வந்து அங்கே அடுப்பத்தை வச்சு சாதம் வச்சிட்டேன். தண்ணி வந்து நமக்கு சாயங்காலம் தண்ணி தண்ணி திறக்கிறவங்க நமக்கு தெரிஞ்சனால மா அந்த மாமாட்ட சொல்லி தண்ணி திறந்து தண்ணி பிடிச்சிட்ருக்கோம். இங்கே வந்து வேலை நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு ரெண்டாம் தேதின்றனால அதிக ஃபங்க்ஷன்னால ரஞ்சிதம்மா வந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி இருக்காரு.
அது முடியாது.
இங்கே வந்து சாதனா வந்துட்டு கிட்டத்தட்ட பதிமூணு கிலோ சிக்கன் பதிமூணு கிலோ சிக்கனை வந்து சாதனா வந்து செஞ்சிட்ருக்கா.
எங்களுக்கு நாங்க என்னமோ பெரிய பாடி பில்டர் மாதிரி இந்த துடுப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அந்த துடுப்புல ஒண்ணும் செய்ய முடியல. அதான் சும்மா ஃபார்மாலிட்டி வச்சுக்கிட்டு எங்க துடுப்பு எடுத்திருக்கோம்.
காலையிலே பரணி ஞாபகப்படுத்தி விடுறான், இன்னைக்கு என்னென்ன என்ன அப்படின்னு. என்னன்னா போன தடவை வந்து ஆடு முட்டிருச்சு. இங்கே சிக்கன் நாங்கள் வந்து மட்டனுக்கு வந்து அண்ணி வந்து வெங்காயம் எல்லாம் வந்து அரிஞ்சிட்டு இருக்காங்க.
என்னாலே நவுத்த முடியல.
இதில் வந்து எங்கள் அண்ணன் பசங்க எல்லாமே வந்து ஹெல்ப்பு.
அத்தை எதுவுமே கிண்டி விடுறது இல்ல. நெக்ஸ்ட் வந்து மட்டன் குழம்பு வைக்க ரெடி ஆச்சு. சிக்கன் வந்து ஒரு பாத்திரத்துல வச்சாச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சட்டி பாத்திரத்தை வச்சு எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது எல்லாமே சேர்த்துருக்கேன். கல்பாசி எல்லாமே. அதுக்கப்புறம் வந்துட்டு பொடியா நறுக்கின வெங்காயம் ஒரு ஒரு கிலோ இருக்கும், அதை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இதுல வந்துட்டு பொடியா நறுக்குன தக்காளி, நறுக்கலை சாப்பர்ல போட்டாச்சு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
சாதனா எவ்வளோ பெரிய சமையல்காரங்க பார்த்தீங்களா, எவ்வளோ பேத்துக்கு சமைக்கிறா அப்படின்ட்டு. என்ன சாமி சாதனா வந்து சமையலுக்கு ஒத்தாள் நின்னாலும் வெங்காயம் தக்காளி உரிச்சு கொடுக்கறதுக்கு, அரிஞ்சு கொடுக்கறதுக்கு, கிண்டுறதுக்கு எல்லாருக்குமே வந்து சாதனா ஹெல்ப் பண்றோம் நாங்க.
பிரியாணி என்ன பெருமையா சொன்னாலா?
இல்ல டக்குன்னு எல்லாம் சொல்லிட போறாங்க, பாவம் சாதனா வந்து பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்படுதுன்னு சொல்லுவாங்கல்ல. இருந்தாலும் எல்லாத்தோட உழைப்பு இருக்குன்னு சொல்றேன்.
அது
சாதனாவோட உழைப்பு மட்டும் நினைச்சுக்க போறாங்க.
இது வேர்வைய சிந்தி செய்யற மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு.
ஏன்னா ஐயா உப்பாயிரம் போதுப்பா, தள்ளி நின்னு செய் சாதனா. கெடா கறி சோறு திருவிழாக்கு நாங்க சொல்லுவோம்ல.
ஆனா இந்த நல்லி எலும்பை பார்க்கும்போது எனக்கு வருமானு தான் தெரியல.
ம் ஓகே, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
கூட்டத்துல கிண்டுனா வராதுல்ல.
மொத்தம் எத்தனை கிலோ? மொத்தம் எத்தனை கிலோ?
ம் இது எத்தனை கிலோன்னு இல்ல, நம்ம ஆடை அடிச்சதுனால ஒரு ஆடு பன்னெண்டு கிலோ, சாரி பத்து கிலோ, கரெக்டா பத்து கிலோ இருந்துச்சு. அதுல வந்துட்டு இன்னும் குடலு நுரையீரல் அதெல்லாம் வந்து செய்யல. ஈர்சாமியாரா கிண்டிக்கிறேன்.
இது கிண்டுறது எல்லாருமே கை வச்சு கிண்டுறாங்க. அடுத்து பவதாரணி கிண்டுறா, இவள் பரணி, அப்புறம் சாதனா, நான் தான் கிண்டல. ம்
நவுந்துக்கடா.
கீழே பத்த வச்சு விட்டுட்டு பக்கத்துல இருக்கும்போது நவுந்து கடாங்கிறா, நானே பயந்துட்டேன்.
இல்ல இல்ல, அது லூசா இருக்கனால டக்குன்னு இப்படி திருவுனா இப்படி வருது. போ தண்ணி
ஏன்னா வந்து காற்று ரொம்ப, நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சமையல் முடிக்கிறோம். வானம் வந்து அப்படியே வந்துட்டு இதாகிடுச்சு, மழை வர மாதிரி வெயிலுக்கு அப்படியே கம்மி ஆயிடுச்சு. அதனால டக்குன்னு சமைச்சலான்னு தான் கேஸில், இல்லைன்னா சரி அடுப்புலேயே செய்யலாம்னு நினச்சோம். ஆனால் வந்து அப்புறம் எல்லாரும் வரவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் வந்துட்டு கிளம்புறவங்களையும் சமைச்சு கொடுக்கணும்ல, அதனால அப்படியே வேலை பார்த்துட்டு இருக்கோம். சாதனா எதோட நிப்பாட்டி வச்சிருந்தீங்க?
கறி வேகும் போது தண்ணி ஊத்துனதோட நிப்பாட்டியாச்சு.
அதுக்கப்புறம் சாதனா வந்து தம்பி அழுகுறான்னு போயிட்டா, அதனால டக்கு டக்குன்னு வந்து போட்டாச்சு. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதான் எப்பொழுதும் போடுறதா. அப்புறம் கத்திரிக்காய்
நான் அரைச்ச கரம் மசாலா ஒரே ஒரு ஸ்பூன்
கரம் மசாலா ஒரு ஸ்பூன். அப்புறம் வந்து கத்திரிக்காய் வந்து
தெரியுதா?
போட்டிருக்காங்க. இப்போ ஆவி அடிச்ச
ஏன்னா இந்த துடுப்பு தான் வெயிட்டா இருக்குன்னா இந்த மூடியும் வெயிட்டா தான் இருக்குது. அதனால பாதியோட நிப்பாட்டி வச்சு.
தெரியுதா?
ம்
கத்திரிக்காய் வந்துச்சுன்னா தேங்காய் வந்து
தடபுடலான ஆட்டுக்கறி குழம்பு.
எண்ணெய் சோம்பு போட்டு வதக்கி வச்சிருக்கேன்.
எண்ணெய் சோம்பு போட்டு தேங்காய் வதக்கி இப்போ அரைச்சி ஊற்றிடலாம். தண்ணி வந்து கத்திரி. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்துட்டு பதினொன்று ஆயிடுச்சு. அம்மா வந்து மாவிளக்கு சட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க கோவிலுக்கு. இன்னைக்கு வந்து கடா வெட்டுன்னு வந்து நான் காலையில் வீடியோ எடுத்தேன். ஆஹா சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் முடிச்சிட்டேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்னால் வீடியோவே எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா சரணோட ஃப்ரெண்டு மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு மேலே வந்துட்டாங்க. அதனால அவங்க அவங்களுக்கு வர்றது போகிறது மாடி ஏறுறது எங்களுக்கு அதுவே வந்து டைம் சரியாக போச்சு. இப்போ தான் வேலையெல்லாம் முடித்தோம். ஏன்னா சாப்பாடு தீர தீர சாதம்லாம் வடிச்சிட்டு இருந்தோம். ஏன்னா சரணு கொஞ்ச நாளாக ஊரில் இல்லாமல் வந்தனால எல்லாரும் வந்திருந்தாங்க. அதனால் பெரிய அண்ணி பொண்ணு பாப்பா மட்டும் போயிட்டா, மீதி சின்ன அண்ணி பொண்ணு, பெரிய அண்ணி பையன், இன்னும் ரெண்டு பசங்க மட்டும் வீட்டில் இருக்காங்க. எல்லாம் தின்னுக்கிட்டே இருக்கீங்க. நிமிர்ந்து ஏதாச்சும் பாய் சொல்றீங்களா, ஹாய் சொல்றீங்களா?
இல்ல நீ பேசி முடிப்பீங்க. நாங்க இன்ட்ரெஸ்டா இதுல வேற இதுல இருக்க சூப்பு பாதி வந்துருச்சு. ஆனா என் பல்லுக்கு கடிச்சு திரும்பி மீதி எடுக்க முடியல. அதுதான் பாப்பா சொல்ற தீந்துருச்சு தண்ணி உள்ள இருக்கு. மத்தியானம் வந்து சமைச்சிட்டு மூஞ்சி அடிச்ச மாதிரி போயிடுச்சு. அதனால சாப்பிடவே இல்லை. லேட்டா தான் சாப்பிட்டோம். எல்லாம் சிக்கன் தான் சாப்பிட்டோம், மட்டன் குழம்பு சாப்பிட முடியல. இப்பதான் நாங்க வந்து மட்டனுக்கு வந்து வந்திருக்கோமா, அதனால பெருசா எங்களால பேச முடியல.
செஞ்சுட்டே இருந்தனால பங்கிட்டே இருந்தனால சரியா சாப்பிட முடியல.
உம்
பங்குறவங்க எடுக்கிற வீடியோ வந்து நாங்கள் யாரையுமே வந்து எடுக்கவே இல்லை. சரி எல்லாம் சாப்பிட்றத எடுக்கிறதான்ட்டு எடுக்கவே இல்லை. சரி அதனால வந்துட்டு வீடியோ வந்து ஒரு முடிவே இல்லாம
பத்து மணி வரைக்கும் வந்துகிட்டு இருக்காங்க பசங்க எல்லாம். சரண் ஃப்ரெண்டு.
முடிவு இல்லாமல் இருக்கணும், இருக்கா இருந்தால் நல்லா இருக்காதுன்றதுக்காக சரி நம்ம பதினொரு மணி ஆனாலும் பேசலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. ஆனால் போன வருஷம் வந்து சாதம்லாம் பத்தலை. இந்த வருஷம் வந்துட்டு சாதம்லாம் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வடிச்சிட்டே இருந்தேன் நான். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு தேஸ்காவுக்கு மேலே வடிச்சிட்டே இருந்தேன். ஆனால் ஒரு தேஸ்கா வந்து ஃபுல்லாக அப்படியே இருந்துருச்சு. பார்த்தீங்கன்னா சிக்கன் கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறம் வந்துட்டு எலும்பு குழம்பு இங்கே இருக்குது, இங்கே கொஞ்சம். ஏன்னா மேலே கீழே ரெண்டு இடத்துலையும் சாப்பாடு போட்டோம். அதனால் நான் இருக்க இருக்க பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து விளக்கி போட்டேன். இப்போ தான் கேஸ் அடுப்பு எல்லாமே வந்து ஒரு வழியாக வந்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அம்மா அம்மா போட்டுட்டு வருவாங்க, அப்போ பார்க்கலாம். நாங்களாம் கோயிலுக்கு கூப்பிட்டாங்க. எல்லாருக்கும் ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஏன்னா நேற்று நைட்டும் சரியாக தூங்கலை. ஸோ அதனால் டயர்டாக இருக்கனால அம்மாவே வந்துட்டு போயிட்டாங்க. இன்னும் வரல கோவில் போயிட்டு. ஹாய், நேற்று எடுத்த வீடியோவில் அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா வந்து ரொம்ப வீடியோ எடுக்க முடியல. குட்டி குட்டியாக ஒவ்வொரு நாள் நடக்கிறத ஒவ்வொன்றா தனித்தனியாக போடாமல் எல்லாத்தையும் சேர்த்து போடுறேன். இன்றைக்கி வந்து திருவிழாவில் வந்து கடைசி நாள். கடைசி நாள்லாம் ஃபஸ்ட் நாள் வந்து பால் குடம், ரெண்டாவது நாள் நேற்று வந்து கெடா வெட்டு. இன்றைக்கி வந்து ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து மஞ்சள் நீர் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் ஆற்றுல போய் ஒரு சில வீட்டில் முளைப்பாரி போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த அக்னி சட்டி எடுத்தவங்கலாம் சட்டியை போய் ஆற்றுல போய் விட்டுட்டு வருவாங்க. அதனால நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம். அதுக்கு வந்து மரலாளிங்க மூணு பேர் வீட்டுக்கு வருவாங்க. நம்ம தண்ணி ஊற்றணும். ஊற்றுனதுக்கப்புறம் நாங்களும் அப்படியே ஆற்றுக்கு போயிடுவோம். ஆற்றுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு விடையாத்தி விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. தயிர் சாதமும் கருவாடும் போடுவாங்க. தயிர் சாதமும் கருவாடும் போடுவாங்க.
தயிர் சாதம் கருவாடும் போடுவாங்க. நாங்கள் அப்படியே வந்துட்டு நாங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்துடுவோம். இன்னைக்கு வந்து ரொம்ப லேட் ஆச்சு, மணி வந்து ஏழரை ஆயிடுச்சு. இப்போது சாமி வந்துட்டுருக்கு. நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
இவன் தூக்கிட்டு போறான். இங்க பேர் தரணியா பரணிட்டு இருக்கான். பச்சை வேட்டி போறான் பாரு, பச்சை வேட்டி. ஐயோ, என்ன இவன் தூக்கிட்டு போறான்?
சாமி வந்து வீட்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து ஆற்றுக்கு போகிறோம். ஏன்னா அங்கே ஆற்றுக்கு போனால் இருட்டில் வீடியோ எடுக்க முடியாது. அதனால நல்லா டான்ஸு எல்லாம் ஜாலியாக எல்லாரும் போவாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு பத்து மணிக்கு தான் வருவோம். என்னையோட திருவிழா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.